Suvai Manam Samayalல இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு டீப் ஃப்ரையே இல்லாமல் பஜ்ஜி ரெசிபி தான். ரொம்ப ஹெல்த்தியான பஜ்ஜி ரெசிபி சொல்லலாம். ப்ரெட்டை வச்சு நம்ம பண்ணுறோம். குழந்தைங்களுக்கு இது ஒரு பிரெட் வெஜ் சாண்ட்விச் சொல்லி கொடுத்தீங்கன்னா சூப்பராக சாப்பிட்ருவாங்க. எங்கள் வீட்டில் இருக்க குட்டீஸுங்க ரொம்ப ஆசைப்பட்டு விரும்பி சூப்பராக சாப்பிட்டாங்க. ரெசிபி ரொம்ப ஈஸி தான். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். நான் பண்ணுற குவான்டிட்டி பார்த்தீங்கன்னா ஒரு கப் அளவுக்கு கடல மாவு எடுத்திருக்கேன். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துப்போம். 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஜீரக பொடி, 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ரெட் சில்லி பவுடர், அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு. இவங்க எல்லாரையும் சேர்த்து நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஓமம் சேர்த்துப்போம். ஓமம் சேர்த்துட்டு நல்லா நீங்கள் கையிலேயே நல்லா ஒரு கட்டிப்பதம் இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி பார்த்திங்கன்னா உடனே நிறைய ஊற்றிடாதீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம பஜ்ஜி பதம் எப்படி இருக்கோ அந்த அளவுக்கு பதத்தோட கொஞ்சம் தண்ணியாக மட்டும் வச்சுக்கோங்க. ஸோ கரெக்டாக இருக்கும் நமக்கு மற்ற இன்க்ரீடியன்ஸ் ஆட் பண்ணும்போது. இது கரெக்டான பதம். இந்த பதத்தில் நம்ம வந்து 100 grams carrot, 100 grams onion, 100 grams capsicum, 50 grams red capsicum, 50 grams நான் வந்து க்ரீன் கேப்சிகம் எடுத்திருக்கேன். இப்போது 100 கிராம்ஸ் அளவுக்கு கேபேஜு, கொத்தமல்லி தாழ் ஒரு 50 கிராம்ஸ் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம எல்லா ஐட்டம்ஸுமே ஆட் பண்ணியாச்சு, வெஜிடபிள்ஸ் எல்லாமே. இப்போ இவங்கள நம்ம மிக்ஸ் பண்ணும்போது எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் அப்படியே எடுத்து ஒரு போண்டா கூட போடலாம், அந்த பதம் அளவுக்கு இருக்கும். ஸ்பூனில் நீங்கள் இப்படி எடுக்கும் போது உங்களுக்கு தெரியும் கரெக்டான பதம். இப்போ இவங்க ஒரு சைடு இருக்கும் போது நம்ம ஒரு பேனில் ஒரு 3 to 4 table spoon அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். நான் ஸ்பூன் அளவுக்கு தான் சேர்த்துருக்கேன். இப்போ ப்ரெட்டை வந்து இது மாதிரி ஸ்லைஸ் பண்ணிக்கலாம். நான் மொத்தம் பார்த்தீங்கன்னா ஒரு 10 ஸ்லைஸ் கிட்டே எடுத்திருக்கேன். இது மாதிரி ஷேப்பில் நம்ம கட் பண்ணி வச்சுக்கலாம். உங்களுக்கு ஸ்கொயராக போடணுன்னா கூட நீங்கள் போட்டுக்கோங்க. உங்களுக்கு என்ன ஷேப்போ அந்த ஷேப் போட்டுக்கோங்க. இப்போ நம்ம இந்த மாவில் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது மாதிரி பேனில் வச்சுக்கலாம். ரொம்பலாம் ஆயில் தேவைப்படாது. லைட்டாக உங்களுக்கு ஒரு 2 table spoon 3 table spoon oil தான். ஸோ நம்ம இது மாதிரி ஒன்று ஒன்றா நம்ம இது மாதிரி போட்டு எடுத்துக்கலாம்.
ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நீங்கள் இந்த பஜ்ஜியை செய்யுங்க. ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க. ப்ரெட்டு உடனே உங்களுக்கு அடிப்பிடிச்சிரும். ஒரு லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணுங்கள். லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி அழகாக நம்ம இதை திருப்பி விடலாம். இது மாதிரி நம்ம ஒன்று ஒன்றா போட்டு எடுத்துக்கலாம்.
நம்ம இது மாதிரி எல்லா பஜ்ஜியும் தான் செய்ய போகிறோம். இது மாதிரி நீங்கள் செய்யும் போதே ஒரு ஒரு பஜ்ஜியும் நீங்கள் சூடாக சர்வ் பண்ணி பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். என் குட்டீஸுங்க என் பின்னாடி வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க, எப்படா இதை நான் கொடுப்பேன்னு சொல்லிட்டு. நம்ம இது மாதிரி எல்லாமே போட்டு எடுத்துக்கலாம். நான் சொன்ன பதம் பார்த்திங்கன்னா கரெக்டாக 10 ஸ்லைஸ் ப்ரெட்டு ஸ்லைஸுக்கு இது கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. ஆயில் லைட்டாக நம்ம போட்டுக்கலாம். இப்போ இது நான் செய்கிறது வந்து என் குட்டீஸுக்கு சீஸ்லாம் போட்டு கேட்டிருக்காங்க.
I tried, it came so well. நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் இருக்க குட்டீஸ்க்கும் நல்லா இதே மாதிரி நம்ம பஜ்ஜை இப்படி திருப்பி போட்டு எடுத்து வச்சுக்கலாம். மூடி போட்டு வைங்க. மூடி போட்டுட்டு கொஞ்சம் நேரம் கழித்து சுட சுடையான பஜ்ஜை நம்ம சர்வ் பண்ணிடலாம். நீங்கள் இதுக்கு என்ன பேர் வைக்கிறனால தாராளமாக வச்சுக்கோங்க. என் பொண்ணு வச்சுருக்க பேர் இதுக்கு பஜ்ஜி சாண்ட்விட்சுன்னு அது சொல்கிற மாதிரியே இருக்குது. அழகாக நம்ம இது மாதிரி சுட்டு சூப்பராக நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம சீஸ் பார்க்க போகிறோம். சீஸ் பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்காகனால நான் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பட்டர் சேர்த்துருக்கேன். அதே மாதிரி நம்ம பிரெட் ஸ்லைஸை வச்சுக்கலாம். நீங்கள் பட்டர் சேர்த்துக்கோங்க. ஆயிலுக்கு பதில் பட்டர் சேர்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. கீ கூட நீங்கள் சேர்த்துக்கலாம் தாராளமாக. இப்போ நம்ம இவங்கள சேர்த்துட்டு ரொம்ப கொஞ்சம் சீக்கிரத்துலேயே, அதாவது ஒரு 3 மினிட்ஸ்லேயே நம்ம டேர்ன் பண்ணிக்கலாம். ஏன்னா இதில் வந்து மறுபடியும் நம்ம சீஸ் போட்டோம் நல்லா இது பண்ண போகிறோம். டேர்ன் பண்ணி நீங்கள் போடுற பார்ட் வந்து நல்லா வேகணும். ஏன்னா அந்த சைடில் நம்ம திருப்பி போட்ட உடனே சீஸ் சேர்க்குறோம். சீஸ் மேலே கொஞ்சோண்டு கொத்தமல்லி தழை, சில்லி ஃப்ளேக்ஸ் இவங்களை எல்லாரையும் சேர்த்து நம்ம அழகாக குழந்தைங்களுக்கு எடுத்து சர்வ் பண்ணலாம். அவங்களுக்கு அப்படி பிடிக்கும். சுட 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 என் பையன் என்னமோ இதை டின்னர் மாதிரி எடுத்து சாப்பிட்டுக்கிட்டே இருந்தான். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மேலே லைட்டாக நம்ம பட்டர் போட்டு இது குழந்தைங்களுக்கு சர்வ் பண்ணும்போது அவ்வளோ திருப்தியாக இருக்கும். உங்களுக்கு கண்டிப்பாக இந்த ரெசிபி பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆரோக்கியமாக சாப்பிட்டு சந்தோஷமாக இருங்க. என்னோட எல்லா சப்ஸ்கிரைபருக்கும் ரொம்ப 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 நன்றி.